அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது அதிமுக கட்சியின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெறும் என அறிவித்துள்ளார். இதற்காக பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கு தனித்தனியாக அழைப்புதல்கள் அனுப்பப்படும் எனவும் கூட்டத்தில் கலந்து கொள்ள வருபவர்கள் கண்டிப்பாக அழைப்புதல்களை கொண்டு வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். இந்த கூட்டம் வானகரம் ஸ்ரீவாரு மண்டபத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது உள்ளாட்சி தேர்தல் மற்றும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தல்கள் போன்றவை குறித்து ஆலோசனை நடத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர்களுக்கு முன்னிலையில் நிர்வாகிகள் மோதிக்கொள்கிறார்கள். எனவே அது தொடர்பாகவும் ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.